எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தும் அன்பு தகப்பனே, உம்முடைய பரிசுத்த வல்லமையும் கிருபையும் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். இந்த இரவு வேளையில ஆண்டவரே எங்களோடு பேசி கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, எங்கள் தேவைகளை அறிந்திருக்கிற கடவுள் ஆண்டவரே, எங்கள் தேவைகள் உருவாகும் முன்னே அதை சீர்தூக்கி பார்க்கிற கடவுள். இந்த மாதம் முழுவதும் எம் அதிகாலை செபக்குழு பிள்ளைகளோடு இணைந்து இந்த உலகத்திற்கிற எல்லா மக்களையும் உம்முடைய கரங்களை கொடுக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, பயந்து போய் இருக்கிற பிள்ளைகள், கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகள், மனபாரத்தோடு இருக்கிற பிள்ளைகள் இந்த மாதம் எப்படி நகர்ந்து போகுமோ என்று ஆண்டவரே அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் இந்த வேளையில சந்திக்க இருக்கிறேன். உடைய பரிசுத்த கரம் எங்களை வழிநடத்த இருக்கிறது. உடைய வல்லமை மிக்க கரம் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறது ஆச்சா. நன்றி கூறுகிறோம். இதோ உம்முடைய பார்வையில் நாங்கள் விலையேற பெற்ற பிள்ளைகளாக, உடைய பார்வையில் உம் அன்பு பிள்ளைகளாக, உம்முடைய பார்வையில் ஒவ்வொரு நாளும் எங்களை கூர்ந்து நோக்கி எங்களுக்காக யாவற்றையும் செய்து தருகிற தகப்பனாக எங்களோடு இருக்கிறீரே. உக்க நன்றி ஆண்டவரே. இம்மட்டுமாய் என் தகப்பன் நீங்கள் நடத்தினீரே. இனி வருகிற நாட்கள், இனி வருகிற தருணங்கள் எல்லாவற்றிலும் எங்களோடு இருக்க போற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இதோ தகப்பனே, சென்ற மாதம் முழுவதும் எங்கள் நடத்தினீர். வருடத்தின் இரண்டாவது மாதத்தின் முதல் தேதியில நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் சுவாமி. இது உங்க கூடியிருக்கிற பிள்ளைகளோடு இணைந்து எல்லா மாவட்டங்களையும் மாநிலங்களையும் தேசம் முழுதையும் உடைய கரங்களிலே கொடுக்கிறோம் சுவாமி. இதோ ஆண்டவரே, உமால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்றும் உமாயே நம்பியிருக்கிற பிள்ளைகள், உமையை பற்றி கொண்டு வாழ்கிற பிள்ளைகள், உடைய இரக்கத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உடைய கரங்களிலே கொடுக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் இந்த மாதத்திலே எங்கள் குழுவை நோக்கி வருகிற எல்லா செப தேவைகளையும் விண்ணப்பங்களையும் உடைய கரங்களிலே கொடுக்கிறேன் ஆண்டவரே. என் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உமக்கு உகந்த வாழ்க்கை வாழவும், தூய வாழ்வு வாழ்ந்து அந்த வாழ்க்கை மூலமாக அந்த நன்மைத்தனங்களை பெற்றுக்கொள்ளவும் கிருபை செய்யுங்க. இந்த மாதம் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் திருப்பாடல் 56:8, திருப்பாடல் 56:8 வசனம். என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர், உன் தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர், இவையெல்லாம் உம் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா என்கிற வாக்குத்தத்தம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இதோ சங்கீதம் 56:8, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும் என்கிற இறை வார்த்தை. ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வாக்கு தத்தத்தை ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய எல்லா தேவைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். என் தகப்பன் இந்த மாதம் முழுவதும் எங்களை வழிநடத்தும்படியாக, உம்முடைய நேசக்கரம் உம் பிள்ளைகளோடு இருக்கும்படியாக ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இயேசுவில் பிரியமுள்ள அன்புறவுகளே, உங்கள் கண்ணீரை காண்கிற கடவுள். வாழ்க்கையில போராட்டங்களும் கவலைகளும் சூழும் போது அடைக்கலம் தேடுறது நம்முடைய இயல்பு. இப்படிப்பட்ட சமயத்துல எத்தனையோ பேரு முதல்ல தேவ சமூகத்தை நாடுறோமா, இல்ல நாம் பல மனிதர்களை நாடுகிறோமா, இல்ல இந்த உறவு கிட்ட போனா எனக்கு நிம்மதி கிடைக்கும் நாடுறோமா? என் அன்புறவுகளே, இறை வார்த்தையில் நாம் வாசிக்கிறோம், அன்னாள் என்ற பெண் தனது வாழ்க்கையில ஏற்பட்ட விரக்தி மிகுந்த நேரத்துல ஆண்டவருடைய பாதத்துல தன் இருதயத்தை ஊற்றி செபித்தாள் என்று. மலடியாக இருந்த அவள் தனது சக்கரத்தியோட கேலி பேச்சுக்கு ஈடு கொடுக்க முடியாதவளா தனது கர்ப்பத்தை ஆசீர்வதித்து ஒரு குழந்தையை தரும்படிக்கு ஆண்டு பாத்துக்கே ஓடி வந்தாள். தனது மனம் கசிந்து ஆண்டுடைய பாத்திர கொட்டி அழுது பின்னர் ஆறுதல் அடைகிறாள். அதில் பின்னர் அவள் துக்கமாய் இருக்கவில்லை என்று 1 சாமுவேல் 1:8, 15, 18 வார்த்தைகளை வாசித்து தியானித்து பாருங்கள். இதோ நாம் இன்றைக்கு இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு கொடுத்தது வாக்குத்தத்தம், என் அலைச்சல்களெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். ஒரு விண்ணப்பத்தின் சங்கீதம் அது. பல காரியங்களை குறித்த விண்ணப்பமாக தாவீது இந்த சங்கீதத்தை பாடியிருக்கிறார். அவரும் அநேக பாடுகளையும் போராட்டம் சந்திக்கிறாரு. பாவத்துல விழுந்து ஆண்டவர் விட்டு தூரம் போன நேரம் இருந்தது. இதெல்லாம் தாவீதுடைய இருதயத்தை நொறுக்கியது. நொறுக்கப்பட்ட நேரத்துல எல்லாம் தாவீது ஆண்டவரை நோக்கி கதறினாரு, என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டில் நனைக்கிறேன் என்று சங்கீதம் 6:6 சொல்லப்பட்ட துக்கத்தின் உச்சகட்டம்னு சொல்லலாம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் ஒரு பெருமூச்சினால பெரிய துன்பத்தினால இரவு பகலா கண்ணீரோட நீங்க இருக்கிறீங்களா பிள்ளைங்களா? கண்ணீரோட உன் படுக்கையை நனைந்து போற அளவுக்கு நீ கண்ணீரோட இருக்கிறியா, வேதனையோடு இருக்கிறியா, துக்கத்தோட இருக்கிறியா, ஒரு உச்சகட்டத்துல இருக்கிறியா? இதோ இந்த துயரத்துல யாராவது இருக்கிறோமா? யார்கிட்ட போய் வேதனை கொட்ட முடியும்னு அங்கலாச்சிட்டு இருக்கீங்களா? ஆண்டுடைய பாதம் நமக்கு உண்டு பிள்ளைங்களா. இதோ அன்னாள் ஆண்டு பார்த்து ஆறுதல் பெற்றாரு. தாவீது தன் வேதனையில ஆண்டு பாதத்துல தேர்தல் அடைந்தாரு. இதோ அன்றவர்கள் இயேசு அறிஞ்சிருக்கல. இன்றைக்கு நமக்காக நம்மையே பலியாக்கி ஆண்டவர் நமக்கு இருக்க ஏன் கவலை, ஏன் கவலை?
பிலிப்பியர் 4:6-7 இவ்வாறு சொல்கிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்து கொள்ளும் என்று. என் நண்பர்களே, உன் கண்ணீரை கடவுள் கண்டு கொண்டிருக்கிறார். உன் கண்ணீர் அவர் அறியாதபடிக்கு இல்லை, உங்க கண்ணீரை அவர் பார்க்காம இல்லை, உங்க வேதனையை அவர் கண்டுகொள்ளாம இல்லை. ஒவ்வொரு நாளும் உங்கள் கண்ணீருக்கு பதில் தர காத்து கொண்டிருக்கிறார். உங்க கஷ்டங்களை, உங்க துன்பங்களை, ஒரு துயரங்களை, உன் வேதனைகளை அவர் ஒரு ஒரு நாளும் கூர்ந்து நோக்கி கொண்டிருக்கிறார். உன் கண்ணீரை காண்கிற இயேசு, உன் கஷ்டங்களை மாற்றுகிற இயேசு, உன்னை தோளிலே சுமக்கிற இயேசு, இருளா இருக்கிற வாழ்க்கைய வெளிச்சத்துக்கு கொண்டு வர தகப்பன், சாதாரண தகப்பன் இல்லைங்க அவரு. உடைய வாழ்க்கைய துன்பத்துல போயிட்டு இருக்கவங்க வாழ்க்கைய மகிழ்ச்சியாக மாற்றுகிற தகப்பன். ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தகப்பன். திருவெளிப்பாடு 7:17 21:4 அவர் அவர்கள் கண்களில் உள்ள கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. கண்ணீர் துடைக்கக்கூடியவர் அவர் மட்டும்தான். உன் துக்கத்துல பங்கெடுக்கிற கடவுள் அவர் மட்டும்தான். உன் கவலையை போக்கி வழிநடத்த கடவுள் அவர் மட்டும்தான். வாக்கு தத்தத்தை கொடுத்து, வாக்கு தத்தத்தை கொடுத்து உன் கண்ணீரை மாற்றுகிற தகப்பன் அவர் மாத்திரமே பிள்ளைகளா. உன் அலைச்சல்கள், உன் துன்பங்கள், உன் வேதனைகள், ஐயோ இத்தனை வருஷம் ஆச்சு, இத்தனை மாசம் ஆச்சு, இத்தனை நாள் ஆச்சு, எப்பதான் ஆண்டவரே உங்களுக்கு தெரியும்னு நீங்க அங்கலாய்த்துட்டு இருக்கீங்களா? இதோ உனக்காக யாவையும் செய்கிற கடவுள் உனக்காக இருக்கிறார். உன் நிலையை முற்றிலுமாக அறிந்திருக்கிற தகப்பன், உன் நிலையை ஒவ்வொரு நாளும் கூர்ந்து நோக்கி பார்க்கிற தகப்பன். அவர் உன்னை படைத்தார் அல்லவா? உனக்கு எந்த நேரத்துல எந்த தருணம் அவருக்கு தெரியும். என் பிள்ளைக்கு எது வேணும் அவருக்கு தெரியும். துயரமான இந்த நிலையில யார்கிட்ட போவேன்னு கலங்கி நிற்கிற என் உள்ளங்களை, என் பிள்ளைகளை, இது இயேசு உங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உன்னை விடுவிக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீ எல்லோரும் என்கிட்ட வாங்கன்னு சொல்றார். நீ மட்டும் வா, நீ மட்டும் வா, எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் உனக்கு ஆறுதல் தருவேன். மத்தேயு 11:23 சொல்லப்பட்டது போல. இதோ நாம் ஆண்டவரை முழுமையாக அறிந்திருக்கிறோமா? உனக்கு அற்புதம் செய்வார் நீ நம்புறியா, விசுவசிக்கிறியா? கலங்காது, திகையாது.
இதோ உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்க வேண்டிய 2 அரசர்கள் 20:5 சொல்லப்பட்ட அதே இறைவார்த்தை. துக்கப்படுவனுக்கு ஆறுதல் கொடுப்பேன்னு ஏசாயா 57:18 இது அப்பா சொன்ன வார்த்தை. இனி நீ அழுது கொண்டிராய், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று ஏசாயா 30:19 சொன்ன அதே இறை வார்த்தை. இதை சொல்ல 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 உன் துக்கங்களை சுமக்கும்படி, உன் கவலையை போக்கும்படி, உன் கண்ணீரை துடைக்கும்படி, உனக்கு சமாதானம் தரும்படி ஒருவர் இருக்கிறார். உன் பயத்திலிருந்து உன் வியாதியிலிருந்து விடுவிக்கும்படி தூய்மையான வாழ்வளித்து பரலோகத்தில் உன்னை சேர்க்கும்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உன்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட நீங்க வர ரெடியா? அவர்கிட்ட வர ரெடியா? நீங்க அப்பாட்ட சொல்லுங்க, நீர் என் பாவங்களை மன்னித்து என்னை உன் பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும், உம்மை என் தெய்வமாக இரட்சகராகவும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கவலையெல்லாம் மாத்தி சந்தோஷத்தினால இயேசுவே நிரப்புன்னு கேளுங்க. நான் அப்போது வாழ்வேன் என்று கேளுங்க. வாழ வைக்கிற தகப்பன் உங்களுடைய எல்லா கண்ணீரையும் எல்லா வேதனைகளையும் துடைக்க ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். என் அன்பான சகோதரனே சகோதரியே, உன் கண்ணீரை உன் முகத்தை துடைக்கிற கடவுள் இருக்கிறார். உன் நிந்தையை நீக்கி தற்போதைய சூழ்நிலையை மாத்த போறார். இந்த மாசத்துல மனிதன் தான் உங்க கண்ணீரை வடிக்க செய்யறான், ஆனா கடவுள் தான் கண்ணீரை உங்க முகத்தை துடைக்கிற செய்யறார். உங்க கண்ணீர் துடைப்பதன் மூலம் உங்க வாழ்க்கையில எந்த மாற்றத்தையும் கொண்டு வர மாட்டாருன்னு நினைக்காதீங்க. உங்கள் கண்ணீர் வடிக்க செய்த விஷயத்தில் கடவுள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்தால் உங்க கண்ணீருக்கு ஒரு முடிவு வரும். ஏதோ காலையிலே நீ கண்ணீரோடு இருக்கிறாயா, ஏதோ மாலையில உன் துக்கம் முடிந்து போகும்படியான அற்புதத்தை ஆண்டு செய்ய காத்திருக்கிறார். நான் மனசால உடலாலையும் புண்பட்டு இருக்கிறேன், ஆண்டு தயவுசெய்து வாழ்க்கையில என் துக்கத்தை பத்தி ஏதாவது அற்புதம் செய்து என் கண்ணீர் தொடங்கன்னு நீ கலங்கி போயிருக்கிறீங்களா? எல்லா பிரச்சனையும் அப்பாவோட சமூகத்துல கொண்டு வாங்க. அதை ஒப்பு கொடுத்து செபிங்க, தயவுசெய்து ஒப்பு கொடுத்து செபிங்க. அப்பா அற்புதம் செய்வார், கண்ணீர் விடாம காப்பாத்துவார். இந்த மாதம் உன் அலைச்சல்களை அறிந்திருக்கிற கடவுள் உன் கூட இருப்பார். நீ கவலைப்படாத, நீ கவலைப்படாத, அஞ்சாதே திகையாதே மகளே. உன்னோடு உனக்கு வலு கொடுக்கிற தகப்பன் உன்னோடு இருக்கிறார். உனக்கு அமைதியை மகிழ்ச்சி கொடுக்கிற தகப்பனோடு இருக்கிறார். அன்புள்ள இயேசு சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் எல்லா பிள்ளைகளையும் எல்லா குடும்பத்தையும் ஆஸ்வதிக்கிறோம் ஆண்டவரே. கடவுளுடைய இரக்கத்தாலும் கிருபையாலும் முடிசூட்டுகிறார்.
அன்றே நீ எல்லா பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று நான் செபிக்கிறோம் சுவாமி. குறிப்பாக அவர்களை கண்ணீர் காரணமான பகுதியில அன்றே நீர் அவர்கள் மீது இறங்கி ஒரு அற்புதத்தை செய்வீராக என்று நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. அந்த அற்புதவருடைய வாழ்நாள் முழுவதும் அவர் ஒருபோதும் கண்ணீர் சிந்தாத வகையில் இருக்க வேண்டும் சுவாமி. இது அவர்களின் வாழ்க்கையில் அமைதியை மகிழ்ச்சியை கொண்டு வரட்டும் சுவாமி. ஆண்டவரே, அவர்கள் ஏதோ ஒரு இழப்பின் காரணமாக கண்ணீர் வடித்திருந்தார். அவருடைய பிள்ளைகளை குறித்தோ, அவருடைய வாழ்க்கையை குறித்தோ, அவருடைய கணவரை குறித்தோ, தன் மனைவியை குறித்தோ, சபையை குறித்தோ, உடன் பயணிக்கின்ற குருக்களை குறித்தோ, அருச்சலை குறித்தோ இந்த பிள்ளைகள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தால் எல்லாவற்றையும் இழந்து போனாலும் என் தகப்பன் ஒரு புதிய நம்பிக்கையை பாய்ச்சுவீராக. கடவுள் இந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர்களுக்கு அளித்து அவருடைய எல்லா கண்ணீரையும் துடைத்து ஆண்டவரே நீர் ஒரு பரிசுத்த வல்லமையினால் ஒரு மாற்றத்துக்கான நாளாக எங்களுக்கு உண்டு பண்ணும்படியாக செபிக்கிறோம். ஆண்டவரே நீர் எங்களோடு பேசுங்கப்பா, ஒவ்வொரு வார்த்தையின் வழியோடு பேசுங்க. ஆண்டவரே நீங்கள் செய்திருக்கிற எல்லா நன்மைத்தனங்களுக்காக, எல்லா நன்மைத்தனமான ஊற்றுகளுக்காக, கிருபைகளுக்காக நன்றி கூறுகிறோம் சுவாமி. இம்மட்டுமா எங்களை நடத்திய தகப்பன் இனி வருகிற நாட்கள் இந்த மாதம் முழுதுமாக ஆண்டவரே எங்கள் அலைச்சல்களை அறிந்து எங்களை செயல்படுத்தி இருக்கிறீர், ஒரு அற்புதங்களை செய்திருக்கிறீர். எங்கள் கண்ணீரையெல்லாம் நீர் சேர்த்து வைத்து ஒரு பெரிய அற்புதத்தை நிகழ்வாக நிகழ்த்திருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. அப்போ ஒரு நாளும் ஒற்றுமையோடு எங்களுடைய தாய் திருச்சபையை கட்டி எழுப்பவும், தாய் திருச்சபையின் மீது எந்த விதமான மனத்தாங்களும் வருத்தமும் இல்லாதபடிக்கு என் தேவன் எங்களை பாதுகாக்க வேண்டுமாய் செபிக்கிறோம் சுவாமி. இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு குடும்ப தலைவரை ஆசீர்வதிச்சு கொடுங்க. குடும்ப தலைவர்களை ஆஸ்வதிங்க, பிள்ளைகளை ஆஸ்வதிங்க. ஆண்டவரே குடும்ப தலைவர்களுக்கு நல்ல வருமானத்தை ஈட்டி கொடுங்க. செய்கிற தொழிலை ஆசீர்வதிச்சு கொடுங்கப்பா. இந்த மாதம் முழுவதும் வேலை செய்கிற பிள்ளைகள், வேலை கிடைக்காத பிள்ளைகள், ஆண்டவரே வேலைக்காக முயற்சி எடுக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே வாலிப பிள்ளைகள், வேலை இல்லாமல் இருக்கிற நிலைகள், திருமணத்தை தயார்படுத்திக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லோரையும் உடைய கரங்களை கொடுக்கிறோம் சுவாமி. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே வல்லவர், நீர் ஒரு உன்னதர், மகாகணம் பொருந்தியவர் ஆண்டவரே. உமால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று உமையே நாடி வந்திருக்கிறோம். உம்முடைய பரிசுத்தமான இருதயத்துக்குள்ளாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை செய்து ஆண்டவரே என் பிள்ளைகள் இந்த மாதம் முழுதுமாக ஒரு மகிழ்ச்சியின் மாதமாக, கண்ணீர் துடைக்கின்ற மாதமாக, கவலை நீக்குகின்ற மாதமாக, ஒரு புதிய ஆட்சி தருகின்ற மாதமாக, ஒரு தூய ஆவியின் வரங்களையும் கனிகளையும் பெற்றுக்கொள்கிற மாதமாக ஆண்டவரே நகழ வேண்டுமாய், எடுக்கிற எல்லா முயற்சிகளையும் ஆஸ்வதிக்க வேண்டுமாய், விரைவிலே எல்லா பணிகளையும் முடிக்க வேண்டுமாய் உடைய கருத்தை பொறுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீ ஆஸ்வதிங்க, நீங்க கிருபையால் நிரப்புங்க ஆண்டவரே. இனி வருகிற நாட்கள் நிமிடங்கள் ஒவ்வொன்றும் எங்க வீட்டுல நீங்க தங்கி இருங்கப்பா. யாரும் எங்களை ஆளுகை செய்யக்கூடாது. என் தகப்பன் தாமே இந்த மாதம் முழுதுமாக ஆண்டவரே அனைத்து சபைகளையும் அனைத்து பிள்ளைகளையும் அனைத்து வாலிப பிள்ளைகளையும் காத்து வழிநடத்துவீராக. துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகின்றோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord.
Praise லார்ட்மா.
Praise Lord அக்கா.
Praise Lord.
மாதம் முழுவதும் நம்ம ஜெபம் நடக்கும் போதெல்லாம் இந்த வசனத்தை சொல்லி சொல்லி ஜெபிங்க, சரிங்களா?
Praise Lord.
Okay sister.
56:8 திருப்பாடல் 56:8. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு இந்த வசனத்தை சொல்லி சொல்லி ஜெபிப்போம், சரியா? நிறைய பிள்ளைகளுக்கு போராட்டம் இன்னைக்கு, நிறைய பிள்ளை சொல்ல முடியாத அளவுக்கு போராட்டம். ஜெபிக்கிற எல்லா பிள்ளைகள் வீட்லயும் அவ்வளோ போராட்டம். ஆனா அன்று இந்த மாசம் வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காரு. அந்த அடுத்த மாசம் 1ஆம் தேதி நம்ம எல்லாரும் சாட்சி சொல்லணும், சரிங்களா? சொல்லுவோம்.
ஓகேக்கா.
ஆமென்.
நிச்சயமா ஆண்டவர் நம்முடைய அலைச்சல்களை எல்லாம் மாற்ற போறாரு, நம் கண்ணீரை எல்லாம் மாற்றுவார், சரிங்களா? கவலைப்படாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கைக்குரிய பிள்ளை, நம்ம விசுவாசத்துல ஆழமா இருந்தா, நான் விசுவாசத்துல ஆழமா இருந்தாதான் நம்ம ஜெபம் நடத்த முடியும். ஆமென். நான் ஒரு ஜெபத்தை நடத்துறேன், நான் ஜெபத்தை வழி நடத்துறேன்னா எனக்கு நம்பிக்கை இல்லாம வந்து நம்பிக்கை கொடுக்க முடியுமா? சொல்லுங்க, எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நம்பிக்கை கொடுக்க முடியுமா?
முடியாது.
முடியாது.
நான் ஒளி இருந்தாதான் மற்ற ஒளியை கொடுக்க முடியும். நானே என்னுடைய ஒளியை நான் ஒளியை அணைச்சிக்கிட்டு இருட்டுல நின்றுட்டு இருந்தா நான் எப்படி வெளிச்சம் கொடுக்க முடியும்?
ஆமென்.
செபிக்கிற பிள்ளைகள் நல்லா கவனிங்க. ஒரு செபத்துக்கு உள்ள வர போறீங்க அப்படின்னா நீங்க அட்லீஸ்ட் ஆண்டு சமூகத்துல உட்கார்ந்து செபிக்காம உள்ள வரக்கூடாது. ஆமென். ஆண்டு சமூகத்துல உட்கார்ந்து அவர்கிட்ட உட்கார்ந்து ஆண்டவர் தகுதிப்படுத்திக்கிட்டு திருப்பாடல் 51 படிச்சு ஜெபம் பண்ணி மன்னிப்பு கேட்டுதான் ஜெபத்துக்குள்ள நுழையணும்.
ஆமென். ஆமென்.
ஏன்னா நான் பல டென்ஷன்ல இருப்போம், பல பிரச்சனையில இருப்போம், பல விதமான சிந்தனையோடு இருப்போம். அதே மைண்ட் செட்ல உள்ள வரக்கூடாது. அப்ப நான் ஆண்டவர் சமூகத்துல என்னை ஒப்பு கொடுக்கணும், நான் எனக்காக நான் செபிக்கணும், என்னை நான் பாதுகாத்து ஒரு வளையத்தை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் உள்ள நுழையணும். அந்த ஒரு ஒரு இந்த மாதம் முழுவதும் கடைபிடிங்க. ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்பு ஜெபத்தை சொல்லி மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே என் சுயத்தால நான் ஜெபிக்க கூடாது, என் சுய சிந்தனையால ஜெபிக்க கூடாது, என் சுய சிந்தனையால் நான் இப்ப எதையுமே சொல்லக்கூடாது. ஒவ்வொன்றும் தூய ஆவியின் உந்துதலையும் தூய ஆவியின் வல்லமையும் பெற்றுக்கொண்டு நான் ஜெபிக்கணும். அப்ப அவருடைய பிரசன்ஸ்ல நம்ம உட்கார்ந்து ஜெபிக்கும் போது அந்த வல்லமையே தனி. ஆமென். அந்த பிரசன்னமே தனி.
ஆமென்.
இப்ப அந்த ஒரு ஒரு வல்லமையான ஒரு நேரமா இருக்கும். சும்மா கடமைக்கு போறோம், எனக்கு இந்த டைம் கொடுத்துருக்காங்க, நான் போய் ஜெபம் பண்ணிட்டு வந்துடுறேன். இல்ல ஆண்டவரே, இத்தனை ஆத்துமாக்களுக்காக நான் ஜெபிக்க போறேன், ஒரு ஒரு ஆத்துமா எனக்கு முக்கியம் ஆண்டவரே. 10 பேர் 5 ஆத்துமா இருந்தா கூட அந்த ஆத்துமாவை நான் ஆற்றுப்படுத்தணும், தேற்றுப்படுத்தணும், அதை இன்னும் நான் எழுப்பணும், இன்னும் ஒரு உற்சாகத்தின் அவங்களுக்கு கொடுக்கணும், இன்னும் ஜெபிக்கிற பிள்ளையா மாற்றணும். அது வரைக்கும் நம்ம கண்ட்ரோல் தான். அதனால ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
கடவுள் தாமே நம்மை ஆஸ்வதிப்பார், பலப்படுத்துவார். இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்த மாதம் நமக்கு அப்பா அமைச்சு கொடுப்பார். சரியா? நம்பிக்கையோட இருங்க, கடவுள் நம்மளை ஆஸ்வதிப்பார். யாருக்காவது வேற ஏதாவது சொல்லணுமா? ஜெபம் என்ன இருக்கா? நாளைக்கு நம்ம குழுல ஒரு பிள்ளை கணவன் மனைவி விவாகரத்து கேஸுக்காக போக போறாங்க. அந்த பிள்ளை வாழணும்னு ஆசைப்படுது, ஆனா அவருக்கு வாழ இஷ்டம் இல்லை. அந்த கேஸ் நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த பிள்ளை போற, நம்ம பிள்ளை வேண்டிக்குங்க அந்த கேஸ்க்காக. குழந்தைங்க நிறைய சஃபர்ல இருக்காங்க, 2 குழந்தைங்கள வச்சுட்டு இருக்காங்க. கடவுள் தாமே அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யணும். நாளைக்கு பேச போற அந்த இடத்துல கடவுள் ஞானத்தை கொடுத்து அந்த பிள்ளைய பேச வைக்கணும். அதுக்காக அந்த பிள்ளைக்காக அந்த குடும்பத்துக்காக செபிச்சுக்குங்க. சரிங்களா? வேற ஏதாவது விண்ணப்பம் இருக்குங்களா? சொல்லுங்க. Praise sister.
Sister, எங்க வீட்டுக்காரங்களுக்கு நேத்துல இருந்து உடம்பு சரியில்லை. ஒரே வயிற்றுப்போக்கு, வாந்தி, ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக ஜெபம் பண்ணி எங்க குடும்பத்திலே.